வத்தாழை கிழங்குல கொழுக்கட்டை செய்து பார்ப்போம்ண்டு. இது வந்து அவிச்சாச்சு. இது இனி அவிச்சு இனி இதை உரிக்கும், தோலை உரித்து போட்டு அதுக்கு அரிசி மாவு இல்லாட்டி குரக்கமா இல்லாட்டி என்ன விருப்பமாக நீங்கள் போடலாம். உங்களுக்கு சீனியும் தேங்காய்ப்பும் மற்றது வத்தாழை கிழங்கு, இதுக்கு பேர் வத்தாழை கிழங்கு சொல்கிறது, பிறகு சர்க்கரை வள்ளி கிழங்குன்னு சொல்கிறது. அதை வச்சு நீங்கள் செய்து பாருங்க. நல்லா இருக்கண்டா நீங்கள் கமெண்ட் எழுதி சொல்லுங்கள். பார்த்து சமைச்சு செய்து பார்த்துட்டு. இப்போ வந்து இந்த தோலை உரிச்சாச்சு. இனி அதை அதுக்குள்ளே போட போகிறோம். கிடைக்கிற சட்டிக்குள்ளே இதை போட்டு நசிக்கணும். நசிச்சு போட்டு மிச்சம் செய்யணும். பிறகு இப்போ இனி மாவும் சீனியையும் தேங்காய் போட்டால் சரி. இப்போ குரக்கு மாவு போட்டிருக்குது, போடப்படுது பாருங்க. இப்போ இனி வந்து சர்க்கரை போடுறோம், தூள் சர்க்கரை. இது வந்து கொழுக்கட்டை பிடிச்ச இது. இனி வந்து அவிச்சு போட்டு சாப்பிட்டீங்கன்னா சரி. என்னென்ன சாமான்னா பத்தாரக்கிழங்கு, குரக்கம்மா, மற்றது வந்து சீனி, சர்க்கரை கிழங்கு, அதை போட்டு அவிச்சு பாருங்க. நல்லா இருந்தால் கமெண்ட் எழுதுங்க. நீங்கள் அப்புறம் வந்து இப்போ இதுக்குள்ள வந்து இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது. இனி நீத்தி பட்டிக்கு தானே, நீத்தி பட்டியை வச்சு போட்டு அதுக்கு மேலே அவிச்சிங்கன்னா முடிஞ்சுது. நீத்தி பெட்டிக்குள்ளே வச்சாச்சு கொழுக்கட்டையை. இனி அதை வச்சு மூடி கூட சரி. இப்போ சரி, இதோட நான் அவிச்சதெல்லாம் காட்டுறேன், கொஞ்சம் தரேன். இப்போ அவிஞ்சிருக்கு வைக்கணும் கொழுக்கட்டை. திறந்து பார்ப்போம் என்ன மாதிரி கண்டு. அவிஞ்சிட்டுது, சூப்பராக வந்திருக்குது பார்த்தீங்களா. இப்படி நீங்கள் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கமெண்ட் எழுதுங்க, நல்லா இருந்ததா என்ன இருந்தான்ட்டு. நன்றி, வணக்கம்.